Sorry, தூக்க கலகத்தில் ஒன்றும் பேச முடியல. ஆக்சுவலாக நிறையா மறந்துட்டேன். அந்த ஹீரோயினாக நடித்தவங்க, அவங்க பேர் என்னமா? அஞ்சலி. ரொம்ப extraordinary performance. There are places where she struggles, ஏன்னா because language வரல, நிறைய இடத்துல கஷ்டப்பட்டிருக்கா அந்த பாப்பா. ஆனால் ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரி, ஒரு பொட்டன்ட்டான ஒரு ஆக்ட்ரஸ், ஒரு ஆக்டர், நான் ஆக்டர் சொல்லக்கூடாது, ஆக்டர். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே, இந்த படத்தில் பர்டிகுலராக எடிட்டர், அவனுடைய ஒர்க் வந்து இந்த எடிட்டிங்கை ஒரு ஆண் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது ஒரு பெண்ணுடைய பார்வையில் தான் இந்த எடிட்டிங். உட்காருங்கம்மா. அந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாருக்குமே, கேமராமேன் அந்த பையன், அதுக்கப்புறம் அம்மா. நான் வந்து எங்கள் ஊர் பாட்டுக்காரனை வந்து ஒரு 50 வாட்டி நான் பார்த்துருப்பேன். நான் யுத்தம் செய் எழுதும்போது, யுத்தம் செய் எழுதி முடிச்சு யார் ஹீரோ, நான் கதை சொல்லி முடிச்சிட்டேன். அகோரம் சார் யார் ஹீரோனாங்க, பாண்டியர் ராமராஜன் சொல்லிட்டேன். அவர் ஐயோ நெஞ்சில் கை வச்சு எந்திரிச்சிட்டாரு. நான் நிஜமாவே நான் வந்து ராமராஜனுக்கு தான் அந்த படம் எழுதினேன். ஏன் மதுரையிலேருந்து வர ஒரு டிடெக்டிவாக இருக்கக்கூடாதா? மதுரையிலேருந்து ஓட்ட இங்கிலீஷ் பேசுகிறேன், நாம ஓட்ட இங்கிலீஷ் பேசுகிறேனே, ஏன் அவர் பேசக்கூடாதா? ஆனால் ப்ரொடியூசர் பயந்தார். சரி சார், அப்போ சேரன் சார் அப்பா அப்படின்னு உட்காந்தாரு. அப்படி தான் சேரன் வந்தார். உங்களை ரொம்ப ரசிச்சிருக்கம்மா, அந்த படத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா. I think you used all your maybe 35 years you couldn't come actually. The gap made you kind of a boiler actually, kind of ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நினச்சிருந்தீங்கம்மா. அதாவது எனக்கு தெரிஞ்சது, அதாவது இருக்கிறதுலே கஷ்டம் குடிகாரனோட குடிச்சிட்டு குடிக்காமல் இருக்குன்னு கண்ட்ரோல் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக. அந்த தாய் முழுக்க முழுக்க தான் ரெண்டு பக்கமும் இருதலைக்குள்ளி எறும்பு போல் கஷ்டப்பட்டுக்கிட்டே, இந்த பக்கம் ஒரு வீடு, இந்த பக்கம் குழந்தை, அதுக்குள்ள படுற கஷ்டத்தை ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணீங்க. Thank you. அதுக்கப்புறம் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் வந்து சரண்யா. சரண்யா வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்ட்ரஸ். என் படத்தில் வந்து நான் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கேரக்டர் தான் எழுதுவேன், எழுத முடியாது ஆக்சுவலி. ஒரு சின்ன கேரக்டர் கூட வந்து பண்ணுவான். அவ்வளோ ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஜென்யூனான ஹார்ட்டான இந்த படத்தில் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ். டப்பிங் நீ பண்ணியிருக்கலாம், ஆனால் கொஞ்சம் தப்பாக இங்கிலீஷ் பேச தெரியும், அதனால தான் வருஷம் கட் பண்ணிட்டா, கரெக்ட் பண்ணிட்டா, அப்படியே எனக்கு புரிஞ்சிருச்சு ஆக்சுவலாக. யாரோ நல்லா டப் பண்ணியிருக்காங்க, இங்கிலீஷ்லாம் சரண்யா வாயில் வந்து பேச வச்சுருக்காங்க. அதனால் ரொம்ப thanks. இந்த பாப்பா யார்? இந்த பாப்பா நீ ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காங்க. இந்த இன்றைக்கி வந்து I think she rule this stage. ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you so much.